தலை முடி கரு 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 கருன்னு வளரணும்னு நினைக்கிறீங்களா? ஏகப்பட்ட பேருக்கு தலையில் பேனு ஈறு, பேனு ஈறுனால வரக்கூடிய பொடுகு, சின்ன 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 கட்டி, இச்சிங் ப்ராப்ளம், நிறைய சரங்கு, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். அப்படியேப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு ஹேர் ஆயில் செம்ம பெனிஃபிட் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 4 வசம்பு எடுத்துக்கோங்க. ஒரு கை அளவுக்கு ஆளி விதை, இது ரெண்டுமே மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயாக இருந்தால் இன்னுமே சிறப்பானது. செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை 2 குழிக்கரண்டி அளவுக்கு வானலில் ஊற்றிக்கிட்டு, உங்களுக்கு ஒத்துக்குச்சின்னா விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிங்க, ஒத்துக்காதவங்க விளக்கெண்ணெயை அவாய்ட் பண்ணிடலாம். நான் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் போட்டிருக்கேன். இந்த 2 ஸ்பூன் அளவுக்கு பொடியும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் தீயை குறைச்சி கொதிக்க விட்டு நைட்டு ஃபுல்லாக அப்படியே வச்சுருந்து காலையில் வடிகட்டி தலையில் குளிர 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 இந்த தேங்காய் எண்ணெயை தடவிக்கிட்டு ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு தலை குளிச்சிங்கன்னா தலைமுடி புசு புசு புசுன்னு இருக்கும், கரு கரு கருன்னு வளரும். தலையில் இருக்கிற பேனு, பொடுகு, இச்சிங் ப்ராப்ளம், சரங்கு எல்லா பிரச்சனைக்குமே இந்த ஹேர் ஆயில் செம்ம பெனிஃபிட் தரும். ஸ்கேல்பு சுத்தமாக இருக்கும். ஸ்கேல்பு சுத்தமாக இருந்தால் தலைமுடி தானாகவே வளரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.